Draupadi Amman பிறந்த நாளை விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் மேலச்சேரிஆதி திரௌபதி அம்மன்ஆலயத்தில்சோழர் வணிகப்படை சங்கம் நிறுவன தலைவர் திரு மோகன்சாமி கவுண்டர் அவர்களின் முன்னெடுப்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு பாமக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீரன் அவர்கள் தலைமை தாங்க வழக்கறிஞர் அரிமா ஆத்மலிங்கம் அறவாழி முன்னிலை வகித்தனர். தெருக்குட நன்னீராட்டு செம்மல் திரு குணசேகரன், மேல்பாதி ஜெயக்குமார் சாமிகள் பத்னி தாய் பாஞ்சாலிக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து யாகம் நடத்தி வழிபாடு செய்தனர். குப்பம் கிராம மக்களின் பஜனை இசை கச்சேரியும் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மேலச்சேரி பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் கோவில் பிரசாதமும் வழங்கப்பட்டது.
சீத்தலயத்தம் ஜகத்ராத்ரி சீத்தலாயை நமோ நமக. ரேணுகா பரமேஸ்வரியே சுவாகா நாயகி நான்முகி நாராயணி சக்தி ஞானம் சந்தானம் சௌபாக்கியம் தந்தருக சர்வ மங்கள வேள்வி பூஜையில் எழுந்திருந்து எங்களுக்கு சகல தோஷத்தை நீக்கி எங்களை கோபமாய் வந்தமர்ந்து தேவத ரூபமாய் வந்தமர்ந்து காத்திடுவாய். எங்கள் சர்வ அக்னி தேவியே ஓம் யோக சர்வ கன்னியே எங்களின் யாக கன்னியே உன்பாதம் போற்றி போற்றி அஷ்ட திரௌபதியே சுவாகா. ஓம் நாங்கள் செய்திட்ட பிழைகளை பொறுத்து காத்து சப்த காரிணி திரிசூலம் சௌபாக்கியம் தேகி தேகி வரசக்தி கணபதியே துதி செய்தோம் காத்திடுவாய். கருணையனும் கடலே ஆத்ம ஒளியே ஓம் என்னே எழுத்து எங்களின் ஆத்ம ஒளியே எழுந்தருள்க நின்றருள்க வேள்வியை காத்தருள்க. ஓம் வரசக்தி சௌபாக்கியம் தேகி தேகி வரசக்தி கணபதியே துதி செய்தோம் காத்திடுவாய். கருணையனும் கடலே ஆத்ம ஒளியே ஓம் என்னே எழுத்து எங்களின் ஆத்ம ஒளியே எழுந்தருள்க நின்றருள்க வேள்வியை காத்தருள்க. ஓம் வரசக்தி.